நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் கருவூலம் மூலம் ஓய்வூதியம் வாங்கும் 60 முதல் 80 வயது பென்ஷனர்களுக்கு முக்கிய தகவல். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக வயதின் அடிப்படையில் பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஏதேனும் உள்ளதா, ஏதேனும் நிபந்தனைகள் உள்ளதா, இந்த சலுகைகளை பெறுவதற்கு வயதின் அடிப்படையில் என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு என்பது சார்ந்த முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நிபந்தனைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டாக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன என்பதை பற்றியும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். ஓய்வூதியர்களுக்கு பழைய திட்டம், புதிய திட்டம் என இரு வகைகளில் வருமான வரி திட்டம் தற்போது அமலில் உள்ளது. பழைய திட்டம், அதாவது பழைய திட்டத்தின் அடிப்படையில் 60 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு 2.50 2.5 லட்சத்திற்குள் வரி விகிதம் இல்லை. 5 லட்சம் வரை 5%, ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். அதேபோல் 60 வயது முதல் 80 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 3 லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் 5 லட்சம் வரை 5%, ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். அதேபோல் 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை வரி இல்லை. ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் 46,475ற்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. 50,000 கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லை. மீறி பிடித்தம் செய்தால் கருவூல கணக்குகளுக்கு கடிதம் கொடுக்கவும். அதேபோல் புதிய திட்டத்தின் அடிப்படையில் பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம். கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது. வயது வரம்பு கிடையாது. பழைய திட்ட சலுகைகள் புதிய திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் 7 லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது. டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓய்வூதியர்களுக்கு வந்து வருமான வரி செலுத்துவதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையில், அதாவது பழைய மற்றும் புதிய வரி முறையில் வந்து என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, புதிய முறைக்கு மாறுவதற்கு என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது, என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தற்போது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வந்து அரசு ஊழியர்களுக்கு வருமான வரி பிடித்தம் செய்வதில் வந்து புதிய நடைமுறை மாற்றங்கள், அதாவது IFHRMS வந்து புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் வந்து ஒரு வருடத்திற்கான வருமான வரி எவ்வளவு என்பதை தோராயமாக IFHRMS இணையதளம் தானாக கணக்கீடு செய்து மாதம் தோறும் பிடித்தம் செய்யக்கூடிய வகையில் வந்து மாற்றங்கள் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வந்து 2024 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த ஒரு நடைமுறை வந்து பின்பற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் வந்து ஓய்வூதியர்களுக்கு, அதாவது பென்ஷன் வாங்கக்கூடிய கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு 60 மற்றும் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 80 வயதிற்குள் இருக்கவர்களுக்கு எவ்வாறு வருமான வரிகள் வந்து சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் போயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.